எரியூரில் எல்லாம் வண்டியெல்லாம் ஸ்டாப் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டு வண்டி எல்லாம் மொத்தம் எல்லா வண்டியுமே நிப்பாட்டுறாங்க. ஆல் இந்தியா வண்டியை டீசல் ரேட்டு கம்மி குறைக்கணும்னு பாரு, எல்லா வண்டியும் நிப்பாட்டுறாங்க எரியூரில். எல்லா வண்டியும் யாரும் லோடு ஏற்றி வராதீங்க. கர்நாடகா யாரும் லோடு ஏற்றி வராதீங்க.
ಕರ್ನಾಟಕ ಡೀಸೆಲ್ದು.
வணக்கம். சமூக நீதி தொழிலாளர் தொழிற்சங்கத்தின் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு தேதி வந்து 15ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025. கர்நாடகாவில் டீசல் விலையை உயர்த்தி ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா போலீஸ் உதவியோட எந்த ஒரு அசம்பாவமும் எதுவுமே இல்லை. கர்நாடகாவுக்கு வர வண்டிக்காரன் யாரும் வராதீங்க. இது டிராஃபிக் ஆனவுடனே இப்போ மாற்றி போய்க்கலாம் வண்டியை. கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, யாரும் வராதீங்க இப்போதைக்கு. எரியூர், எரியூர் தானே இது?
ಇರೋರು.
எரியூர் எல்லாம் கர்நாடகா ஸ்ட்ரைக் பண்ணுறாங்கப்பா. இங்கே எல்லாம் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டிலேருந்து வண்டி யாரும் கர்நாடகாக்குள்ளே யாரும் வராதீங்க. தமிழ்நாட்டில் ஸ்டாப் பண்ணுங்க.
ஓகே.
டீசல் ரேட்டை கம்மி பண்ணணும், கடுமையாக்கணும்.
ಓಕೆ.
ஓகே.
ತಮಿಳ್ನಾಡು ಗಾಡಿ.